Hello guys, welcome back to TN Balaji Gaming. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாருமே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறோம். ஆனால் பட் எந்த ஆப்பில் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்,
யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு எந்த ஆப் நல்லா சொல்லி பார்த்துட்டே இருக்கீங்க. சரி ஓகே, நம்ம யூடியூப்லேயே போடலாம். பட் இருந்தாலும் யூடியூப்பில் வந்து கிளாரிட்டி நல்லா இருக்காதுல்ல. நம்ம 720 தான் பிடிக்கும், அதில் கிளாரிட்டி உடையும். நம்ம ஃபோனில் விளாண்டுட்டே போடுறதா இருந்தால் செட் ஆகாதுல்ல. நமக்கு தான் கிளாரிட்டி கூடி கூடி குறையிறனால நம்ம கிளாரிட்டி ரொம்ப இல்லைங்கிறதுனால வியூஸ் கிடைக்காது. அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா வியூவர்ஸ் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. முன்னா பின்னா இருக்கிறனால யாரும் பார்க்க மாட்டாங்க. அதையும் யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதை பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக யூடியூபராக தான் இருப்பீங்க. ஓகே, நீங்கள் எல்லாரும் யூடியூப்பில் பெரிய லெவலில் வரதுக்கு வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.
ஓகே, ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுங்கன்னா நேராக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்ட்டு டர்னிப் சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்துடும். ஓகே, இதை தொட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு
ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம்னு தெரியல, கவலைப்படாதீங்க. நான் கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்து வைக்கிறேன்.
சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆப் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண எப்படி சர்ச் பண்ண தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே ஓகே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
முதல்ல ஒரு நிமிஷம். ஓகே, இன்ஸ்டால் பண்ணி முடிச்சு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. டேரெக்டாக இப்படி இந்த பேஜ் தான் வரும். ஃபஸ்ட் நீங்கள் சைனிங்னு காட்டுறல, இது கொடுத்துக்கோங்கண்ணா. அண்ட் ஆல்ரெடி இது இருக்கனால நான் லாகின் கொடுத்துக்கிறேன். நீங்கள் இல்லாதவங்க ஜிமெயில் கொடுத்து சைனிங் பண்ணிக்கோங்க. ஜிமெயில், ஃபேஸ்புக் என்ன கூட சைன் பண்ணிக்கோங்க. இந்த கூட என்கிட்ட ஆல்ரெடி நான் லாகின் பண்ணிக்கனால சைனிங் கொடுத்து என்னோடய ஜிமெயில் அக்கௌண்ட் என்னால் கொடுத்துக்கோங்க. இது கொடுத்துக்கிறேன். எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு இப்படி தான் வரணும்னா மொபைல் யூஸ் பண்ணுறவங்க என்ன வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே சம்திங் பண்ணுறாங்கன்னா பயந்துடாதீங்க. ஓகேன்னு மட்டும் கொடுத்துக்கோங்க. 2 நேரம் வரும். நம்ம மேலே நம்மளோட ப்ரொஃபைல் காட்டிட்டுனா மட்டும் பார்த்துக்கோங்கண்ணா. அடுத்து இந்த what is club அதை மட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கோவிட் லாஸ்ட் ஒன்று இருக்குல்ல, இதை தொட்டுங்க.
ப்ரொஃபைலுக்கான ஐக்கானை தொட்டுட்டு இது உங்களோட ஐடி தானே செக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு சுற்றிட்டே என்ன ஆகுங்களா, நேராக தள்ளி விட்ருங்க. தள்ளி விட்டுட்டு ஒன்ஸ் மாதிரி இப்படி உள்ளே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நான் கீழே காட்டல ரூம்ஸ்னு காட்டும். சம்திங் பண்ணுறாங்கன்னா வரும், அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ரெண்டாவது இந்த ஸ்ட்ரீம் நோன்னு காட்டும் பாருங்க. ஸ்ட்ரீம் நோ கொடுத்துக்கோங்க. கொடுத்ததோட ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்துடும். நான் இருக்கிற செட்டப் ஸ்ட்ரீம்னு சொல்லி இதை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்கண்ணே. செட்டப் ஸ்ட்ரீம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். ஃபஸ்ட்டு என்னன்னா நம்ம என்ன கேம் விளாட போகிறோம் அப்படின்னு கேட்கும். இங்கே இருக்கிற கேம் வச்சு கொடுக்கலாம். அப்படின்னா நம்ம விளாடுறது FreeFireMax விளாண்டுட்டுருங்களா, அங்கே கொடுக்காதீங்க. நான் FreeFireMax நான் லைவ் போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச என்ன ஆப் லைவ் போடுறீங்களோ எல்லா ஆப்புமே இருக்குது. FreeFireMax, furniture, Grand Theft Auto, main Mobile Legend, Alphabet, Clash of Clan, எல்லா கேமுமே இருக்குது. இன்னும் உங்களுக்கு வேணும்னா இந்த மோர் கொடுத்தீங்கன்னா இன்னும் கீழே கேம்கள் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எதுலனாலும் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். ஓகே, அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம FreeFireMax கொடுத்துக்கலாம்.
நமக்கு இது எதெல்லாம் கொடுத்து நம்ம ஹாப்பி ஏஜ் போடுறதுனால ஹாப்பி ஏஜ் கொடுத்துக்கலாம். நம்மள ஆர்டர் சோலோவா ஸ்குவாடான்னு கேட்குறாங்க.
நம்மளை ஆடுற சோலோவா ஸ்குவாடான்னு கேட்குறாங்க. நம்ம ஸ்குவாட் வச்சு கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்குவாடாக தானே ப்ளே பண்ண போகிறோம், ஸ்குவாட் வச்சு கொடுத்துக்கலாம்.
ஸ்குவாட் மேட்ச் கொடுத்துக்கோங்க. நம்ம என்ன இதில் பேசுகிறோம், நமக்கு எதனா லாங்குவேஜ் கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க. சரி, நம்ம தமிழில் போடுறதுனால தமிழில் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இங்கிலீஷில் தான் ஃபுல்லாக நான் பேசி போடும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஹிந்தி மலையாளம் தெரிஞ்சால் நீங்கள் அதுலேயே கொடுக்கலாம், ஓகே தான். அதுக்கப்புறம் சார் இந்த டைட்டில் இருக்குல்ல, டைட்டில் தான் இருக்கலே முக்கியம்னா நீங்கள் டைட்டில் வந்து எதுக்காகனா நம்ம சர்ச் பண்ணுறோம்ல, சர்ச் பண்ணுறது வந்து எல்லாத்தையும் கரெக்டாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் டைட்டில் வந்து மிக முக்கியம். நான் ஆல்ரெடி எல்லாம் பண்ணி வச்சிருக்கனால இது கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைட்டில் போட்டுக்கோங்க உங்கள் இதுக்காக. நான் வந்து என்டர்டைன்மெண்ட்காக தான் போடுவேன், அதுக்காக நான் என்டர்டைன்மெண்ட் வச்சு போடுறேன். ஓகே, அதுக்கப்புறம் என்னென்னா நீங்கள் ஆனால் இந்த ஸ்ட்ரீம் இது கீழே இருக்கிற இதை வச்சு இப்படி வச்சுக்கிட்டா நல்லதான் உங்களுக்கு.
டிஸ்கிரிப்ஷன் எதுக்காகனா டைட்டில் வந்து நம்ம எல்லாத்தையுமே வைக்க முடியாது, நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி, அதுக்காக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கானுங்க.
ஏன்னா என்னென்ன போடுறோங்கிறதுக்காக நல்லா ஈஸியாக இருக்கும். பட் இந்த அதெல்லாம் எல்லாமே நான் ஆல்ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன்.
நீங்கள் உங்களுக்கு என்னென்ன மாடல்லாம் சர்ச் பண்ணால் வரணுமோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க.
நமக்கு இது எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸ்ட்ரீம் வியா டர்னிப் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, டேரக்டர் நம்ம அதிலே கொடுத்துறனால எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். இது இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இது நீங்கள் பண்ணாதீங்க. மொத்தமாக செலக்ட் ஆல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கட்டு கொடுத்தீங்கன்னா போதும். சேவ் பர்பிள் கொடுத்தீங்கன்னா இது இருக்காது. ஓகே, நான் யாருக்கு ஆல்ரெடி நான் என்னோட ஸ்ட்ரீமிங் நான் வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் இப்படி கொடுத்தீங்கன்னா போதும், ஆல்ரெடி வந்துடும் மொத்தமாக. இது என்னோடது, நீங்கள் உங்களுக்கானது கொடுத்துக்கோங்க. அதுமாதிரி அப்லோட் தமிழில் நீங்கள் உங்களுக்கான ஃபோட்டோ வச்சுக்கோங்கண்ணா. நான் இது எனக்கான இதை நான் வச்சுருக்கேன். உங்களை யூனிக்காக க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எதுக்காகன்னா ஓகே பார்த்ததோட தொடணும், அந்த மாதிரி இந்த டைட்டிலை பார்த்ததோட தொடணும் போல தோணும், அது ஒரு அட்ராக்ஷன் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்கண்ணா. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரீம் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்துடும். குவாலிட்டி நீங்கள் வந்து மொபைல் நான் ப்ரோ நான் மொபைலில் மட்டும் தான் விளாடுவேன் ப்ரோ, மொபைல்லன்ட்டே லைவ் போடுறேன் அப்படின்னா நீங்கள் 450 வைக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா டவர் வந்து அடிக்கடி பக்காகும் நல்லா. ஏன்னா ஒரு செகண்டுக்கு உங்களுக்கு 1.5 MB speed பிடிக்கணும். இல்லை ப்ரோ எனக்கு நல்ல நெட்டு பிடிக்கும் ப்ரோ, பிரச்சனை இல்லை, ரெண்டு ஃபைபர் எல்லாமே இருக்குன்னா நீங்கள் 180லேயே போட்டு பார்க்கலாம். நானும் டேரெக்டாக யூடியூப்பில் லைவ் போடுறதுனால ஒரு குவாலிட்டி அடி வாங்கும். பட் நமக்கு இதில் போடுறதுனால அந்த குவாலிட்டி வந்து குறையாது. அது உங்களோட டவரை பொறுத்து இருக்குது. நீங்கள் அதனால் 180 வைக்கிறத கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, அதனால் டவர் பிடிக்காதுன்னா. இந்த ப்ரைவேட் சிம் வந்து நீங்கள் ஆஃபில் இருக்கும், நீங்கள் ஆன் பண்ணாதீங்க, ஆஃப்லேயே வச்சுக்கோங்க. எதுக்காகனா எல்லாருமே நம்ம லைவ் பார்க்கணும்ல. நீங்கள் ப்ரைவேட்டை நீங்கள் இப்போ ஆன் பண்ணிங்கன்னா நம்ம லைவில் இருப்பாங்கல்ல நம்ம ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் அதை ஆன் பண்ணாதீங்க, ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரீம் மோட் வந்து நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பாக இல்லை போர்ட்ரேட்டான்னு கேட்கும், போர்ட்ரேட்டே கொடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே ஸ்வைப் பண்ணும்போது நம்ம ரீல்ஸ் பார்க்குறாங்களா, அந்த மாதிரி யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க. அந்த டைமில் நம்மளோட ஷார்ட்ஸ் இது உள்ளே வரும். நீங்கள் லேண்ட்ஸ்கேப் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணால் மட்டும்தான் இருக்கும். மேக்ஸிமம் ஏதாவது ஒரு சில நேரம் தான் நம்மளுக்கு கூடும். ஆனால் ரொம்ப வியூவர்ஸ் வராது. உங்களுக்கு நல்ல வியூஸ் வேணும்னா நீங்கள் போர்ட்ரேட் போட்டே ட்ரை பண்ணுங்கண்ணா. ஓகே, அதை முடிச்சுட்டு வாட்ச் பார்ட்டி, இது வந்து உங்கள் கிளப்புக்கு ஒரு இன்வைட்டாக இருக்கும், நல்லா இதாக இருக்கும். ஆள் வந்தாங்கன்னா இதுக்காக நீங்கள் டிக்கு கொடுத்தே பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் யூடியூப் தொட்டுக்கோங்க.
யூடியூப் தொட்டிங்கன்னா உங்களோட என்னோட சேனல் TN பாலாஜிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நம்ம எவ்வளோ சப்ஸ்கிரைப் வியூஸ் இருக்குது, எதாவது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க எல்லாமே.
சாரி, ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகாது.
யூடியூப் தொட்டிங்கன்னா உங்களோட என்னோட சேனல் டிஎன் பாலாஜிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணும்போது உங்களோட யூடியூப் சேனல் எந்த அக்கௌண்ட் கூகுள் அக்கௌண்ட் இருக்கோ அதை தொட்டு கொடுங்க, பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். ஏன்னா இது அஃபிஷியலாக உள்ளது தான், நம்ம ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது.
நம்ம எவ்வளோ சப்ஸ்கிரைப் வியூஸ் இருக்குது, எதாவது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க எல்லாமே.
அதனால் இதை வச்சு பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
இந்த ஆடு டிலே வந்து ஃபர்ஸ்ட் ஒன் நமக்கு வந்து அந்த ஆன் the ஸ்பாட்டில் நம்ம இங்கே என்ன நடக்குதோ அதே ஸ்க்ரீன் அந்த ஸ்பாட்டில் வியூவர்ஸ்க்கும் தெரியணும்னா ஃபர்ஸ்ட்டில் கொடுத்துக்கோங்க. இல்லை ப்ரோ என்னோட இது வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை, சப்போஸ் எதாவது ஆயிரம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா 45 செகண்டு, 75, 105 எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ பண்ணிக்கோங்க. நான் எனக்கு நானே கொடுத்துக்கிறேன். எனக்கு ரியல் டைமில் தான் அப்படியே தெரிஞ்சாலே போதும். ஏன்னா சேம் டைமில் ரெண்டு இதில் லைவ் போட முடியாது, அதையும் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், இப்படி கொடுத்தோம்னா அங்கே கட் ஆயிரும். அதனால் நீங்கள் அது கொடுக்காதீங்க. நீங்கள் யூடியூப், நான் எனக்கு யூடியூப் தான் லைவ் பண்ணுவாங்கனால யூடியூப் மட்டும் தொட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீம் ப்ரிவ்யூ, நம்ம அளவு எல்லாம் கேட்கும், எல்லாத்துக்குமே அளவு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒன்று முக்கியமானது. இது எதுக்காகனா நமக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். நமக்கு சப்போஸ் யாராவது அமௌண்ட் போட்டு விடுவாங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இன்ஸ்டா ஐடி, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இது நம்ம யூபிஐ. ஏன்னா சப்ஸ்கிரைப் வந்து ஆல்ரெடி யாராவது இது நம்ம டொனேட் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கிறக்காண்டி ஓகேவா கொடுத்துக்கோங்க. வேறு இந்த இது கேமரா படம் இருக்குல்ல, அது மூலமாக நம்ம ஃபேஸ் தெரியும். நம்ம ஃபேஸ் வந்து தெரியக்காண்டி நான் இப்போ என்னோட விரல வச்சு மறைச்சிருக்கேன். பட் நீங்கள் ஏன்னா இன்னும் ஆல்ரெடி ஃபேஸ் ரிவீல் பண்ணல, அதுக்காக நான் விரல வச்சு மறைச்சிருக்கேன். நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் ரிவீல் தெரியும். உங்கள் ஃப்ரண்ட் கேமரா தான் ஆன் ஆகணும் முதல்ல, அது யோசிச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து மைக்கு உங்களுக்கு தெரியும்ல, பட் இந்த டைமில் பேசுகிறதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஸ்ட்ரீம்னு இருக்குல்ல, இது கொடுத்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் அப்ரூவல் கேட்கும். நம்ம ஆப் இது என்னது அப்படின்னா டக்குனு போய் சர்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஸ்க்ரோல் பண்ணாலே இருக்கும், பட் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். எந்த ஆப்ஷனில் சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, உங்கள் செல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அளவு கொடுத்தீங்கன்னா அதை இப்படி தான் காட்டும். நம்ம கேமரா வந்து ஃபேஸில் இங்கே தெரியும், நல்லா கிளியராக தெரியும். கண்டிப்பாக முன்னாடி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. இது என்னோட ஃபோனில் காட்டுது, உங்கள் ஃபோனில் எப்படின்னு தெரியல. அதே மாதிரி தான் இதுவும். இந்த ரெக்கார்ட் பண்ணுறது வந்து உங்கள் சிங்கிள் இந்த ஆப் மட்டும் ரெக்கார்ட் பண்ணணுமா, இல்லை மொத்த ஃபோன் நம்ம நார்மல் யூஸ் பண்ணுறது எல்லாமே வியூவர்ஸ் தெரியணுமாங்கிறதையும் யோசிச்சுக்கோங்க. நான் என்டையர் ஸ்க்ரீனே கொடுத்துக்கிறேன். ஏன்னா சப்போஸ் ஏதாச்சும் பக்கு இந்த மாதிரி இருக்கும், அதனால் எல்லா ஃபோனும் காட்டாது, ஒரு சில ஃபோனும் காட்டும். ஓகே, ஸ்டார்ட் கொடுத்துக்கலாமா? ஸ்டார்ட் கொடுத்தோம்னா நம்ம கேமோட ப்ரிவியூவில் காட்டும். ஆட்டோமேட்டிக்காக கேமுக்குள்ளே போயிடும், அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
டேரெக்டாகவே கேமுக்குள்ளே போயிடும், நீங்கள் வரணும் இல்லை. இல்லை டூ not disturb காட்டல, அது எனேபிள் கொடுத்தீங்கன்னா எந்த ஃபோன் மெசேஜ் எதுவுமே உள்ளே வராது, அதனால் பிரச்சனை இல்லை.
அதனால் கவலைப்படாதீங்க. டூ not disturb கொடுத்துட்டீங்கன்னா எந்த மெசேஜுமே வராது.
நீங்கள் அதை கொடுத்துக்கிட்டே நல்லது. ஏன்னா லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது யாராவது ஃபோன் அடிப்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த
அது
I'll put a little beat into you.
disturbance இருக்காது. அதுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே நல்லது. ஸோ கொடுத்த முடிச்ச லெஃப்ட் சைடில் காட்டல டர்னி போட இது அது தொட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி தான் காட்டும்.
ஓகே, கொடுத்த விட இப்போ தான் ஆனில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம எத்தனை வியூஸ் நம்மளை பார்க்குறாங்க, எத்தனை லைவ் ஓடிட்டுருக்கு, நம்ம நெட்ஒர்க் ஸ்பீடு, நம்ம ஒய்ஃபை அட்ஜஸ்ட் பண்ணி, நம்ம இதை டவர் ரொம்ப பிடிக்கலாம்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 3 MBலேருந்து 6 MB வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஷீல்டு பாயிண்ட் தான் இது தேவையில்லை வச்சுக்கோங்க. இது நம்ம அதுக்கப்புறம் ஃபேஸ் தேய்ச்சோன்னா இது வந்து டொனேஷன். நமக்கு யாராவது டொனேஷன் பண்ணியிருந்தா இந்த ஸ்பாட்டில் காட்டும். அதே மாதிரி சேட்டு இப்போ நம்ம பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஹாய் ப்ரோ அந்த மாதிரி அனுப்பியிருக்காரு அஜித் ப்ரோ, ஹாய் ப்ரோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கேட்கும். வேறு இது நம்மளோட ரூம் அந்த ஸ்பாட்டில். இதுக்கான டீட்டெயில்ஸை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன்.
நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் பண்ணுங்க, கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இது ஒரு ப்ராப்ளம் ஆகுது என்னன்னு தெரியல. இந்த ஒரு இஷ்யூ மட்டும் இந்த ஆப்பில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு யூடியூபர், மற்றபடி வேறு யாராவது நீங்கள் ஆல்ரெடி ஒரு யூடியூபராக இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை அஜித் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க.
I'll put a little beat into you.
சரி ஓகே, இனிமேலாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல ப்ரோ அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பண்ணிட்டேன் ப்ரோன்னு சொல்ல முன்னாடி அப்படின்னா
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் நான் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது டவுட் எதாவது இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye. Guys, இன்னொன்று நம்ம daily Monday to Friday evening 5 o'clock live போட்டுட்ருக்கோம். சப்போஸ் லைவ் 5 o'clock வரலன்னா வருத்தப்படாதீங்க, நம்ம 8 o'clock live போட்டுடலாம். லைவில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Tata guys, bye bye, love you.